அஸ்ஸலாமு அலைக்கும். Hello viewers, welcome to new my world. நம்ம இப்போ கோவளம் தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். கோவளம் தர்கா உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். கையில் பையோட போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, லஞ்சுக்கு பிரியாணி தான் அது. நம்ம அப்படியே உள்ளே போய் நடந்து போயிட்டே இருந்தோம். சில கடைங்க மூடி இருந்து, சில கடைங்க திறந்துருந்தது. அப்படியே ஒரு பாய் கேட்டார், பூஜை தட்டு வாங்குறீங்களான்னு. நம்ம எப்போவுமே பூஜை தட்டுலாம் வாங்குறதில்ல. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நிறைய பேர் வழியில் அப்படி தான் கேட்டே இருந்தாங்க, பூஜை தட்டு வாங்குறீங்களா, பூஜை தட்டு வாங்குறீங்களான்னு. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். ஆசிரியர் அலிஃபையும் கூடயே கூப்பிட்டு போனோம். நிறையா மக்களுங்க இருந்தாங்க. உள்ளே என்ட்ராகும்போது கருப்பு சட்டை போட்டு சில பேர் இருந்தாங்க, தௌஹீத் ஜமாத்காரங்க மாதிரி. தௌஹீத் ஜமாத்காரங்க இங்கே வரமாட்டாங்க. நம்ம அப்படியே உள்ளே நடந்து போயிட்டே இருந்தோம். உள்ளே போய் பார்த்தா பெரிய கியூவாக இருந்தது. எப்பட்றா அப்படின்ற மாதிரி பார்த்தா பெரிய கியூவு. நைஸாக நான் என்ன பண்ணிட்டேன், அறிவாளித்தனமாக வேறு வழியாக போனேன், குறுக்கு வழியில் போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். இங்கே போன பாய் இங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் வந்தேன். அந்த பக்கம் ஒரு பாயை வாட்ச்மேன் மாதிரி போட்டிருந்தாங்க, அவர் உள்ளே விடலை எங்களை. இந்த மெயின் தர்கா வழியாவது அல்ஹம்து சூரா குல்கோல்லா சூரா ஓதுவாங்க. ஆப்போசிட்டில் பர்மா பஜார் மாதிரி ஒரு தர்கா வச்சுருக்காங்க. அங்கே நூறுரூபா தான் ஃபாத்தியான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. நம்ம அங்கே போக மாட்டோம். நம்ம வழக்கமாக வாங்குகிற பூந்தி கடையில் வந்து பூந்தி வாங்கினோம். ஒரு கிலோ கேட்டோம். அந்த பாய் பார்த்தா ஒரு மாதிரி பிரி ஒரு மாதிரி பூந்தி போட்டிருந்தாரு. அதனால் அரை கிலோ போதுன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து பார்த்தா அவர் வேலையை காட்டிட்டார். எத்தனை வருஷம் வாங்கியிருந்தோம், அவர் வீணாக போன பூந்தியை கொடுத்துட்டாரு. நம்ம அதனால் வேறு ஒரு கடையில் போய் சாம்பிள் பூந்தி வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு பூந்தி ஒன்று ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த அவர்கிட்ட நம்ம திருப்பி ரிட்டனும் பண்ணல அந்த பூந்தியை. திருப்பி அந்த கடைக்கு போய் வாங்க மாட்டோம். இந்த கடையில் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பீச்சுக்கு வந்தோம். ஆசிர் அலிஃபும் செம்ம ஆட்டம் போட்டாங்க. அலிஃப் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பீச்சில் குளிக்கிறான். இதுக்கு முன்னாடி குளித்ததில்லை. ஆசிர் நிறையா வாட்டி குளிச்சிருக்கான். வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. குளித்து முடிச்சுட்டு நாங்கள் மீன் வாங்கலான்னு போனோம். மீன் வாங்க போன இடத்துல ஹெவி ரேட் சொன்னாங்க. அந்த ஒரு சிங்கிள் பெரிய மீனை வச்சுக்கிட்டு ஆயிரரூபான்னு சொன்னாங்க. இது பாறை மீனா அது. அதே பாறை மீன் சின்ன சின்னதாக நாலு வச்சுக்கிட்டு அதுவும் ஆயிரரூவான்னு சொன்னாங்க. அவர் பார்த்ததெல்லாம் ஆயிரரூபா ஆயிரரூபான்னு சொல்லிட்டே இருந்தார். அதனால் நம்ம வாங்கலை, நடையை கட்டிட்டோம். அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.